இந்த கிழங்கு எட்டு வந்த ஆஃபீஸில் இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டால் ஒருத்தவங்க மரவள்ளி கிழங்கு, இது ஏதோ ஒரு கிழங்கு. ஒருத்தவங்க கேட்டாங்க பாருங்க, இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, பார்க்கறதுக்கு வந்து ஏதோ நான்வெஜ் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து மலை பிரதேசங்களில் மலையோட இடுக்குல வந்து ஒரு மரம், அது ஒரு செடி வரும். அந்த செடியோட வேர் முடவாட்டுக்கால் கிழங்குன்ட்டு. இது வந்து மூட்டு வலி, கை கால் வலி, நாலாயிரம் நோயை வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம். பட் அதுக்கான ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் மூட்டு வலி, கை கால் வலி, இந்த ஜுரம் வந்துட்டு போனதுக்கப்புறம் உடம்பு வலிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்ணும். ஸோ அதுதான் வந்து எங்களோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லைங்க. ஒருத்தவங்களுக்கு ஜுரம் வந்து இப்போ தான் சரியாயிருக்கு, ஒருத்தவங்களுக்கு வந்து டிசென்ட்ரி அப்படி இப்படின்ட்டு எல்லாம் ஒரு ஒரு ப்ராப்ளமாக இருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் அத்தைக்கும் வந்து மூட்டு வலி இருக்குது. சரி, நேற்று பாரிஸ்க்கு போயிருந்தேன் பர்ச்சேஸ்க்கு, அப்படியே இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்தேன், சூப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வச்சு சூப்பு வச்சு ரெடி பண்ணி குடிச்சிருக்கீங்களா? அது ஃப்ரெஷ்ஷாக பண்ணி குடிச்சிருக்கீங்களா? இல்லைன்னா சூப்பு மிக்ஸாக வாங்கி குடிச்சிருக்கீங்களா? உண்மையாகவே உங்களுக்கு மூட்டு வலியெல்லாம் சரியாயிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கிழங்குலையே இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புஸ் புசுன்னு சாஃப்டாக அந்த டெடி பேர்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா மேலே, அந்த மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு கிழங்கு வந்து இந்த மேலே இருக்க முடியெல்லாம் வந்து கிடையாது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நான் சூப்பு வைக்கிற ப்ராசஸ் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் இதை வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.